பிரான்சில் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்கள் இளைஞர்கள் மீது ஏற்படுத்தும் எதிர்மறை தாக்கம் குறித்து கவலைகள் அதிகரித்துள்ள நிலையில் பிரான்ஸ் முக்கிய முடிவை எடுத்துள்ளது. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடுக்க விரைவில் கடுமையான விதிகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கூட்டு முடிவு எடுக்குமா என்பதை பார்க்க சில மாதங்கள் காத்திருப்போம் என்ற அவர், ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால் பிரெஞ்சு அரசாங்கமே இந்த தடையை நடைமுறைப்படுத்தும் என கூறினார். இளைஞர்களிடையே வன்முறை போக்குகள் அதிகரித்து வருவதற்கும் குழந்தைகள் மேற்பார்வையின்றி டிஜிட்டல் தளங்களை அணுகுவதற்கும் சமூக ஊடகங்களே முக்கிய காரணம் என்று மேக்ரான் தெரிவித்துள்ளார்.